கல்யாண வீட்டில் பார்த்தீங்கன்னா விருந்து, அந்த கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் விருந்து வாழை இலை போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி அதில் ஒரு இனிப்பு, ஒரு காரம், கூட்டு, பொரியல், அவியல், அப்புறம் அந்த கார்னரில் ஊறுகாய் வைப்பாங்க. அப்புறம் எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா அந்த மோர் மிளகா, மிதுக்கு வத்தெல்லாம் வைப்பாங்க சில கல்யாணத்தில், சூப்பராக இருக்கும். அப்புறம் சாதம் போட்டு சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், பாயாசம், அப்படி விருந்தை தண்டப்படலாக படைப்பாங்க. நாமளும் ருசிச்சு ரசித்து சாப்பிடுவோம். அந்த இலையில பரிமாறும்போது சாப்பிடும்போது அழகாக இருக்கும். சாப்பிட்டு முடிச்ச அடுத்த கணமே பார்த்தீங்கன்னா அந்த இலை பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது, எச்சில் இலையாக மாறிவிடும். அது குப்பைக்கு போகும் அந்த எச்சில் இலை. முந்திலாம் அந்த எச்சில் இலையை அப்படி கையால் எடுத்து எடுத்து போடுவாங்க, மடிச்சு மடிச்சு போடுவாங்க. இப்போ அதை கையால் கூட தோடுறதே கிடையாது. கீழே ஒரு பேப்பரை விரிச்சிடுறாங்க, அதுக்கு மேலே அப்படியே அந்த வாழை இலையை போடுறதுனால அப்படியே அந்த பேப்பரோட சுற்றி கொண்டு போய் குப்பையில் போட்டுறாங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்ச அடுத்த கணமே அது எச்சில் இலை. அந்த மாதிரி தான் சில மனிதர்கள் தான் சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுற வரைக்கும், அவங்களுக்கு உபயோகமாக இருக்கிற வரைக்கும் நம்ம வாழை இலையில பரிமாறப்பட்ட நாம் வந்து அந்த பாயாசமாகவோ அப்பளமாகவோ அவியலாகவோ கூட்டாகவோ பொரியலாகவோ அவர்களுக்கு சுவைப்போம். அந்த நம்மளோட உபயோகம் பயன்பாடு முடிந்ததுக்கு அப்புறம் அடுத்த செகண்டே நாமும் அந்த எச்சில் இலை போல அப்படி குப்பையில தூக்கி எறிஞ்சிடுவோம் அவங்கள. அதாவது பர்பஸ் ஆஃப் பனானா லீஃப், வாழை இலையோட உபயோகம் பார்த்தீங்கன்னா அதுதான், அதுக்கு தான் படைக்கப்பட்டிருக்கு. வாழை இலையை கட் பண்ணி வந்து சாப்பிட்றது தான், விருந்து படைக்கிறதுக்கும் பார்சல் இருக்கும். சாப்பாடு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த குப்பைக்கு தான் போகும். அதுதான் அதோட பயன்பாடே, அதுதான். அதுக்காக அந்த வாழை இலை வருத்தப்படக்கூடாது, என்னோட உபயோகம் அது. அப்படிதான் நம்ம சில மனிதர்களை நடத்துவாங்க. அதுக்காக நம்ம நெகட்டிவாக எடுத்துக்கணும் அவசியம் இல்லை. ரைட், ஓகே, நான் பயன்பட்டேன், இறைவா, இறைவனுக்கு அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. ஒரு 4 பேருக்கு இப்படி வாழை இலை பயன்பட்டதோ அந்த மாதிரி 4 பேருக்கு ஏதோ ஒரு வகையில் பயன்பட்டிருக்கிறேன். இன்று என்னை தூக்கி எறிந்து விட்டார்கள், பயனாக இருந்தேன் இல்லையா? அந்த பயனை மட்டும் மனதில் எடுத்துக்கொண்டு மன நிம்மதியுடன் அமைதியுடன் இருங்கள். அந்த பயன்பாடு அவங்களுக்கு பயன்பட்டேன்ற அக்செப்ட் நம்ம வந்து சந்தோஷமா எடுத்துக்கிட்டோம்னா அவர்கள் தூக்கி எறியும் போது அந்த வலி நமக்கு பெரிதாக தெரியாது. தூக்கி எறிவதன் அதோட கான்சிக்வன்சஸ், அவங்க தூக்கி எறிஞ்சாங்கன்னா இந்த பிரச்சனை அவங்களுக்கு தான், நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னா நமக்கு அது பிரச்சனையே கிடையாது. அந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க. அப்படி எடுத்துக்கொண்டால் மன நிம்மதி அடைவோம், அதில் ஒரு அமைதியும் கிடைக்கும். நல்ல சிந்தனை விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.